இங்க ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனை ஜாதகனா வாங்கி மாப்பிள்ளை பாக்குறாங்க. ஆனா இந்த பொண்ணு அந்த பையனோட பேரை கண்டுபிடிச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்டனா சொல்லி அந்த பையன் எப்படிப்பட்டவேன்னு இன்ஸ்டாகிராம்ல நோட் பண்றாங்க. அந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் ஜாதகத்துல 9 பொருத்தம் இருக்கிறனால இவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணமும் பிக்ஸ் பண்றாங்க. அதனால மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாருமே பொண்ணு பார்க்க பொண்ணு வீட்டுக்கும் வராங்க. பொண்ணு வீட்டுல அந்த பொண்ணை கீழே உட்கார சொல்ல போகும்போது பொண்ணு கீழே உட்கார்ந்தா நானும் கீழே தான் உட்காருவேன்னு மாப்பிள்ளையும் கீழே உட்கார்றாரு. அதனாலே இந்த பொண்ணுக்கு அவரை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ரெண்டு பேருக்குமே நல்லபடியா கல்யாணம் ஆகி ஜாலியா சந்தோஷமா இருக்காங்க. ஆனா கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துலயே மாப்பிள்ளை எனக்கு டைவர்ஸ் வேணும்னு வந்து வக்கீல்கிட்ட நிக்கிறான். டைவர்ஸ் வாங்குற அளவுக்கு உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன பிரச்சனைன்னு அந்த வக்கீல் கேக்குறப்ப நடந்த எல்லாத்தையுமே சொல்றான். நாங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும் போது அவ கழுத்துல தாலிய காணமே எங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவ அது ஒரு சாதாரண நகை தானே, அதனாலதான் கலட்டி பாக்ஸ்ல வச்சிருக்கேன்னு சொல்றா. ஓ, நீ இதனாலதான் நீ டைவர்ஸ் வாங்க வந்திருக்கியான்னு அந்த வக்கீலும் கேக்குறாரு. இல்ல சார், இனிமேல் தான் கதையே ஆரம்பிக்க போகுதுன்னு வேலைக்குனா போயிட்டு வீட்டுக்கு சாப்பிடலாமேன்னு வந்தா வீட்டுல சாப்பாடே காணோம். சரி என்னாச்சோ ஏதாச்சோன்னு இவள்கிட்ட கேட்க வந்தா இவ ரூம்ல ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கா. சரி போய் சமைச்சு எனக்கு ஏதாச்சும் குடுன்னு கேக்குறப்ப என்னால முடியாது, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்றா. நான் தானே வேலைக்கு போயிட்டு வந்தேன், எனக்கு டயர்டா இருக்கு, நான் ரீல்ஸ் பண்ணேன், எனக்கும் டயர்டா இருக்குன்னு சொல்றா. இவங்க ரெண்டு பேருக்குமே இதே மாதிரி நடுவுல சண்டையும் வர ஆரம்பிக்குது. இவ சரியா வீட்டு வேலை பார்க்காதனால நம்ம ஹீரோவும் வீட்டுக்கு ஒரு வேலைக்காரங்களை வச்சிடறான். இதனா கேட்ட உங்க ஒய்ஃபும் ஏன் நீ வீட்டு வேலை பார்க்க மாட்டியான்னு கேக்குறப்ப இது என்னோட லைஃப் என்னோட சாய்ஸ்ன்னு சொல்லிட்டு இவனும் கிளம்பிடுறான்.